vadamadurai யில் கழிவுநீர் வடிகால் வரை உள்ள ஆக்கிரமிப்புகளை மே 15ஆம் தேதிக்குள் அகற்ற அனைத்து வியாபாரிகள் சங்க கூட்டத்தில் தீர்மானம். வடமதுரையில் அனைத்து வியாபாரிகள் சங்க ஆலோசனை கூட்டம் வடமதுரை சுப்பா நாயுடு மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு வியாபாரிகள் சங்க தலைவர் ஜெயவேல் தலைமை வகித்தார். செயலாளர் முருகன், திமுக நகர செயலாளரும் 14வது வார்டு கவுன்சிலருமான கணேசன் முன்னிலை வகித்தார். பொருளாளர் சந்திரசேகர் வரவேற்றார். இந்த கூட்டத்தில் வடமதுரை பேரூராட்சி பகுதியில் கழிவுநீர் வடிகால் கட்டமைப்புகளை சீரமைக்கும் பணி துவங்க உள்ளதால் வடிகால் வரை உள்ள ஆக்கிரமிப்புகளை மே 15ஆம் தேதிக்குள் கடைக்காரர்கள் அகற்றிக் கொள்ள வேண்டும். திண்டுக்கல் சாலையில் ஆக்கிரமிப்பாக இருக்கும் இறைச்சி கடைகளை BSNL அலுவலகம் அருகே இருக்கும் காலி இடத்திற்கு இடமாற்றம் செய்ய வேண்டும் என்றும், இதற்கு வியாபாரிகள் சங்கத்தினர் முழு ஒத்துழைப்பு வழங்குவது என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.